ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி New Year vlog தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம கோவிலுக்கு தான் போக போகிறோம். சரி, வருஷத்தில் முதல் நாள் கோவிலுக்கு போய் நல்லா பக்தியாக ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் டைம் போல் கிளம்பியாச்சு. எங்கள் வீட்டிலலாம் ஒரு பன்னெண்டு மணி போல் New Year அன்னைக்கு கோவிலுக்கு போயிட்டு நல்லா சாமி கும்பிட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு வந்து கேக் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் தூங்குவோம். பட் இந்த டைம் நம்மளால் அப்படி பண்ண முடியலை. ஏன்னா தம்பிக்கே சரியான ஃபீவர் ஒன் வீக்காகவே தடுப்பூசி போய் போட்டு வந்ததுலேருந்தே மாற்றி மாற்றி ஃபீவர் வந்துகிட்டே இருந்துச்சு. கரெக்டாக New Yearக்கு முந்தின நாள் எனக்கும் சரியான ஃபீவர், டேப்லெட் போட்டுட்டு தான் தூங்குற மாதிரி இருந்துச்சு. என்ன தான் நம்மளுக்கு ஃபீவர் இருந்தாலும் நம்ம வந்து அதை வெளியே காமிச்சிக்காமல் first day of the year அப்படிங்கும்போது அன்றைக்கி நம்ம எப்படிலாம் இருக்கோமோ அதே மாதிரி தான் அந்த இயர் ஃபுல்லாகவே போகும்னு சொன்னாங்க. சரி, நம்ம வந்து கேக் கட் பண்ணலான்னு சொல்லி கேக் கட் பண்ணிவிட்டு ஈவினிங் போல் கோவிலுக்கு கிளம்பியாச்சு.
உன் கூட நான் கூடி இருந்திட எனக்கு சென்மம் ஒண்ணு போதுமா? நூறு சென்மம் வேணும் அதை.
வருஷப்பரப்பதுமா விளக்கேத்தாட்டி அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் விளக்கேற்றிட்டு அப்படியே கோவிலுக்கு கிளம்பியாச்சு. மாமாவுக்கு ஒர்க் இருக்குன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாங்க காலையிலேயே. சரி, நம்ம வீட்டில் தானே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடு எல்லாமே சுத்தம் பண்ணிவிட்டு வீட்டுக்கு விளக்கு போட்டு அதுக்கப்புறம் தான் நான் கிளம்புனேன். வேறு எங்கேயும் ரொம்ப லாங்லலாம் போகல, பக்கத்தில் வீட்டு பக்கத்தில் எப்பயும் போல் ஈஸ்வரன் கோவிலுக்கு தான் போயிருக்கோம். அந்த கோவிலில் வந்து இன்றைக்கி கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். என்னோடய கெஸ் என்னன்னு தெரில. நான் வந்து கிளம்பும்போது டைம் வந்து த்ரீ ஃபிஃப்டி கிட்டே இருந்துச்சு. சரி, சீக்கிரமாக போயிட்டு சாமி கும்பிட்டு வந்துடலாம் இருட்டுறதுக்கு முன்னால் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமாகவே கிளம்புனோம். ஏன்னா தம்பிக்கே ஆல்ரெடி கோல்டு வேறு, அதனால சரி பனிக்கு முன்னாலேயே போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக கிளம்பியாச்சு. கோவிலுக்கு அப்படின்னு போகிறது நம்மளுடைய மனசு நிம்மதியாக இருக்கணும், வருஷத்தில் முதல் நாளை வந்து பக்தியாக ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். மனசு விட்டு நம்மள்ட்ட இருக்க கஷ்டம்லாம் இந்த வருஷமாவது தீர்ந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட போய் முறையிட்டு வர்றது. போன வருஷம் நம்மளால் என்னெல்லாம் செய்ய முடியலையோ அதை இந்த வருஷம் கண்டிப்பாக செஞ்சு காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சபதம் எடுக்கிறதா கூட நான் நினைக்கிறேன். அங்கே போய் பார்த்தப்ப அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு நானும் உள்ளே போயிட்டேன். கோவிலுக்குள்ளே என்டர் ஆன உடனே ஒரு குட் வைப்ரேஷன் கிடச்சிது. என்னென்னா ஃபுல்லாக ட்ரம் சவுண்டு, இந்த மாதிரி நிறைய பூஜை பண்ணிகிட்டு இருக்க சவுண்ட் ஆல்ரெடி கேட்டுச்சு. அப்படியே அங்கே கோவிலுக்குள்ளே இருக்க கடையிலே போய் கதம்பம் எலுமிச்சம்பழம்லாம் வாங்கிட்டு சாமி கும்பிட்றதுக்காக கிளம்பியாச்சு. நீங்கள் இந்த New Yearக்கு எந்த கோவிலுக்கு போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. கேக் கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணீங்களான்னு சொல்லிடுங்க.
எல்லாம் வந்துட்டோம். எப் எப்பவுமே நேரத்துல தான் வரும். இன்னைக்கு தான் லேட் ஆயிடுச்சு. தர்ஷினி, ம் இதை வச்சுக்கிறீங்க.
எனக்கு கொஞ்சம்
அது பாருங்க, அந்த அம்மா அண்ணாண்ட நிக்குது பாருங்க. அத பாருங்க, இங்க நின்னு இந்த அம்மா.
தீர்த்து பூந்தாண்டுக்கு இருக்கு. இங்க திரும்புமா.
வர்றேன், அப்படியே வர்றேன்.
தங்கபாண்டியன், திவ்யா, மோனீஸ்வரன், பாக்கியசெல்வி, ராம், தீக்ஷிதா, பாலசுப்ரமணியன், சந்திரா, சுதா, வினோத், செல்வ கருப்புசாமி, மோகன், உமா, சர்வேஷ், பெருமாள், வைனீஷ், முத்துராஜ்.
தங்கபாண்டியன் நாம்யஹ, வித்யா நாம்யஹ, மோனீஸ்வரன் நாமதேஷ்ய, பாகேஸ்வரி நாமதேஷ்ய, ராம் நாமதேஷ்ய, தீட்சிதா நாம்யஹ, பாலசுப்ரம நாமதேஷ்ய, சந்திரஹ நாம்யஹ, சுபா நாமதேஷ்ய, வினோத் நாம்யஹ, செல்வகர்ம நாமதேஷ்ய, மோகன் நாமதேஷ்ய, உமா நாமதேஷ்ய, சர்வேஷ் நாம்யஹ, பெருமாள் நாம்யஹ, ஓ குடும்ப நாமதேஷ்ய, முத்துராஜ் நாம்யஹ. இருபது பேர் வந்து சக குடும்பஸ்ய நாம சொல்லுங்க.
அவ்வளோதான்.
ஃபேமிலியில் இருக்க எல்லார் நேமும் சொல்லி அர்ச்சனை பண்ணிட்டு வருஷத்தில் முதல் நாளை சிறப்பாக ஆரம்பிச்சாச்சு. கோவிலில் தீர்த்த தண்ணிலாம் தெளிச்சாங்க. அது எல்லாமே வாங்கிட்டு விபூதி வாங்கிட்டு அதுக்கப்புறம் பூ எல்லாமே திரும்பி வாங்கிட்டு ஒரே ஒரு சின்ன வருத்தம் மட்டும் தான், மாமா கூட New Year அன்னைக்கு கோவிலுக்கு போக முடியலையே அப்படிங்கிறது. திரும்பி நான் வந்து மாமா கால் பண்ணேன். மாமா வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் விட்டாச்சு. அவ்வளோதான், இன்னைக்கு vlog முடிஞ்சுச்சு. நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.